அஞ்சு வருஷம் வாரண்டி, தீ பிடிக்காத பேட்டரி, தொண்ணூறாயிரம் ரூபாய் விலையில சூப்பரான ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்திருக்குன்னு சொன்னால் நம்மளாம் விட்டுருவோமா? எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னாலே நம்மளுக்கு இருக்க பயம் வண்டியோட பேட்டரி தான் ஃபயர் ஆயிரும்பா, வெடிச்சிரும்பா அப்படின்னு நிறையவே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஃபயர் ஆகாத மாதிரி ஒரு வண்டியை இறக்குனா சும்மாவா இருப்போம்? இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருக்கணும். அப்போது தமிழ்நாட்டில் தயாரிக்கிற ஒரு வண்டி இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லையா? ஆமாங்க, நாம் இன்னைக்கு ஆம்பியர் கம்பெனியில் இருக்கிற இந்த மேக்னஸ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்கிரேட் ஆகி விட்டுருக்காங்க. இதில் Magnus Grand, Magnus Grand Max அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த வண்டி விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இன்னைக்கு அந்த வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மோகன், welcome to Moka Vlog. முதல் விஷயமா இந்த வண்டியில் முக்கியமாக பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்க பேட்டரி தான். பொதுவாக மற்ற கம்பெனிலாம் லித்தியம் அயன் பேட்டரிஸ் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்எம்சி பேட்டரியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் என்எம்சி பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட் ஆகிறது, ஃபயர் ஆகிற ரேட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போது அதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் இந்த லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் அப்படிங்கிற இந்த பேட்டரி மாடல் வருது. நிறைய பழைய கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் பேட்டரிக்கு அப்கிரேட் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னஸ்லேருந்து மேக்னஸ் கிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேரியண்ட்டை கொடுத்துட்டு அதில் லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் பேட்டரியாக யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால இந்த வண்டி சீக்கிரமாக ஃபயர் ஆயிரும், டெம்பரேச்சர் அதிகமாக ஆகும் அப்படின்ட்டு எந்த பயம் இல்லை. நம்ம ஊரில் அடிக்கிற இந்த நாற்பது டிகிரி வெயிலுக்கெல்லாம் கூட இந்த வண்டி தாராளமாக தாங்கும். ஏன்னா வெயில் காலம் வரப்போது அந்த வெயிலில் நிறுத்தி எடுக்கிறனாலேயே நிறைய வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் ஆகிற ஆப்ஷன் வந்து நிறையவே இருந்துட்டு இருந்துச்சு. அப்போது இந்த லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த பயம் வந்து நம்மளுக்கு இருக்காது. அப்புறம் முக்கியமாக இதை சொல்லியே ஆகணும், இந்த வண்டியில் கொடுக்குற வாரண்டி தான். இந்த வண்டிக்கு வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. என்னப்பா அஞ்சு வருஷம் வேரண்டின்னு சொல்லுவாங்க, இருபதாயிரம் கிலோமீட்டர் வேரண்டின்னு சொல்லுவாங்க. இதில் எது முன்னாடி வருதோ அதுதானப்பா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லை, இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் வேரண்டி கொடுத்துட்டு அல்லது எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு வேரண்டி கொடுக்குறாங்க. எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் இல்லைன்னா அஞ்சு வருஷம் வேரண்டி, இதில் எது முன்னாடி வருதோ அது வரைக்கும் நாங்கள் இந்த பேட்டரிக்கு வேரண்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரம் கிலோமீட்டர் இல்லைன்னா மூணு வருஷம் வேரண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் என்ன பேட்டரி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மாடல் சொன்னேன் இல்லையா, அதில் மேக்னஸ் கிராண்ட் மாடலை வந்து பார்த்தீங்கன்னா two point three kilowatt hour battery பேக்கை கொடுக்குறாங்க. இதனால நம்மளுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளால் ஒரு எண்பது டு தொண்ணூறு கிலோமீட்டர் வரையும் தாராளமாக ஓட்ட முடியும். இதுலேயே இவங்க கொடுக்குற அந்த மேக்ஸ் மாடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ கிலோவாட் அவர் பேட்டரி பேக்கை கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. நூறு கிலோமீட்டர் வரைக்குமே இந்த பேட்டரி வச்சு நம்மளால் ஓட்டிக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதோட டாப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து இந்த வண்டி வந்து போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு லோக்கல் ரைடுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பீடு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா லோக்கலில் நாம் நாற்பது ஐம்பது போகிறதே சிரமம் தான். அறுபது கிலோமீட்டர்லாம் ஓட்டணும் அப்படின்னா இந்த பேட்டரி வண்டிக்கு சீக்கிரமாக பேட்டரி ட்ரைன் ஆயிரும். எந்த அளவுக்கு மெதுவாக ஓட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த மைலேஜுங்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா zero to forty kilometre per hour ஸ்பீடை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸில் அச்சீவ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இந்த மோட்டரோட பவர் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் குடும்பத்துக்கு இந்த வண்டி வந்து லோக்கல் யூஸ்க்கு, நம்ம ஃபேமிலியாக ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து போதுமானதாகவே இருக்கும். சீட் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மேக்னஸ் மாடல் தான் இருக்கிறதுலே லென்த்தான சீட்டு கொடுத்துருக்க ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னே சொல்லலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவா, ஆக்சஸ் அந்த மாதிரி மாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டிசைனில் தான் இந்த வண்டி இருக்கும். இந்த வண்டியோட சீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லென்த்தாக இருக்கும். ஒரு ஃபேமிலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் கம்ஃபர்டபுளாக இந்த வண்டியில் போக முடியும். அந்த அளவுக்கு தான் சீட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. பில்ட் குவாலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் டூயல் ஃப்ரேம் சேசிஸ் கொடுத்துருக்காங்க. இதனால வண்டி வந்து ஆடுது, அந்த வெயிட்லெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை வந்து இந்த வண்டியில் வந்து இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டோரேஜ்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ லிட்டர் வந்து நம்மளுக்கு பூட் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. இதில் ஒரு போதுமான அளவுக்கு நம்ம திங்ஸை வந்து வச்சு எடுத்துக்க முடியும். இதில் கலர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே ஒரு யூனிக்கான கலர் தீமில் வந்து இந்த வண்டியை இறக்கியிருக்காங்க. இந்த கலரை பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதை வாங்கி ஓட்டணும் அப்படின்னா அந்த ஒரு ஃபீல் வந்து இந்த வண்டியில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டெக்னாலஜின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்பவே அவுடேட்டட் தான். ஏன்னா டெக்னாலஜியில் இவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா வண்டியோட ப்ரைஸும் அதிகமாகும். அதனால இதோட டெக்னாலஜியில் வந்து அந்த அளவுக்கு அப்டேட் கொடுக்கல. ஆனால் போதுமான அளவுக்கு இந்த எல்சிடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ட்ரம் பிரேக்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் சிபிஎஸ் பிரேக்காக கொடுத்துருக்காங்க. கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு பிரேக் பிடிக்கும் போது ரெண்டு பிரேக்கும் அட் அன் டைமில் பிடிக்கிற மாதிரி ஒரு டிசைனில் அது கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதில் ரீஜெனரேட்டிவ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஃபியூச்சரும் இதில் ஆட் பண்ணல. ஆட் பண்ணால் ப்ரைஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஆட் பண்ணலை. நீங்கள் ஹைடெக்காக இருக்கணும், ரொம்பவே டிஸ்பிளேலாம் நல்லா இருக்கணும், பார்க்கவே ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. அதுக்கு நீங்கள் ஒரு மொபைலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேஷ்போர்ட் மாதிரி நீங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு ஓட்டிக்கலாம். நீங்கள் அந்த மொபைல்லே நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் வண்டியில் அதெல்லாம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். அதில் வந்து சிம் இருக்கணும், அதுக்கு ஒரு கண்ட்ரோலர் இருக்கணும், அந்த மாதிரி அதோட ப்ரைஸ் வந்து அதிகமாகும் போது வண்டியோட ப்ரைஸும் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். அதனால் அந்த ஆப்ஷன் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். சரி, இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வண்டியில் ரெண்டு வேரியன்ட் இருக்குல்ல, அதில் மேக்னஸ் கிராண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எக்ஸோரூம் ப்ரைஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. மேக்னஸ் கிராண்ட் மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எக்ஸோரூம் ப்ரைஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே பார்த்தாலுமே ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்மளால் வாங்கிக்க முடியும். இதே பட்ஜெட்டில் ஓலா போனீங்க அப்படின்னா ஓலா எக்ஸ் தான் எடுக்க முடியும். அதில் பெருசாக டெக் ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்காது, சாதாரணமாக ஒரு வண்டியாக தான் இருக்கும். ஆனால் சீட்டிங் ரொம்பவே கம்மியாக இருக்கும், நிறைய இஷ்யூஸ்லாம் அதில் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். Ampere Magnus Grand யாருக்கானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டெக் எதிர்பார்க்காம அஞ்சு வருஷம் வேரண்டி நிம்மதி இல்லாமல் ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபேமிலியாக இருக்கேன், எங்களோட ஃபேமிலி பெருசு, நான் கொஞ்சம் பெருசாக இருக்கேன், நான் வந்து கம்ஃபர்டபுளாக ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபயர் ஆயிருமேன்னு பயப்படுறவங்களுக்கு, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இந்த வண்டியை தைரியமாக எடுக்கலாம். அதே மாதிரி ஆம்பியர் அப்படிங்கிறது நம்மளோட லோக்கல் பிராண்டு தான் அப்படிங்கிறதுனால சர்வீஸ் சப்போர்ட்டும் நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். அதனால இந்த வண்டி வந்து தாராளமாக நம்ம எடுத்துக்கலாம். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.